ஹலோ பிரண்ட்ஸ், நம்ம கோயில் பின்னாடி மறைஞ்சிருக்கும் ஆன்மீகமும் அறிவியலும் பற்றி இந்த பதிவில் விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் வாசித்தறிந்த அறிவியல் காரணத்தை பகிர்ந்து கொள்கிறேன். கோவில் என்பது அந்த காலத்து மருத்துவமனை மாதிரி. விஞ்ஞானத்தின் உச்சம் கோவிலும் ஆன்மீகமும். மறைமுகமாக இருப்பதால் முட்டாள்தனம் ஆகிவிடாது. ஆராய்ந்து பார்த்தால்தான் ஒவ்வொரு விஷயமும் புரியும். முதல்ல கோவில் உள்ளே இருக்கிற கர்ப்பகிரகத்திலிருந்து ஆரம்பிச்சு கோவில் வெளி சுவர் சிவப்பு வெள்ளையா ஏன் இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்னா காரணம் சொல்றேன் கேளுங்க. முதல்ல கோவில் அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே பிரபஞ்ச ஆற்றல் எந்த இடத்துல நிறைஞ்சிருக்கோ அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த இடத்துல கோவிலை கட்டியிருக்காங்க. பூமியோட காந்த அலைகள் அதிகம் வீசப்படும் இடங்கள்ல தான் கோயில் நிச்சயமா கட்டியிருப்பாங்க. இன்னைக்கு கூகுள் மேப்ல போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா கோவில் இருக்க இடங்கள் எல்லாம் சேர்த்து பார்த்தா பல கோவில்கள் நேர்கோட்டில் இருக்கிறதா தான் சொல்றாங்க. அந்த ஒவ்வொரு கோவில் இருக்கும் இடங்கள்லயும் கண்டிப்பா பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்ச இடமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை விஞ்ஞான உலகம் இன்னைக்கு சொல்லுது. கர்ப்பகிரகம் அல்லது மூலஸ்தானம் என்று அழைக்கப்படும் மூலவர் சிலைதான் இந்த மைய பகுதியில் வீற்றிருக்கும். இந்த இடம்தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே காந்த மற்றும் நேர்மறை அதிர்வுகள் அதிகம் காணப்படும் இடமாகும். கோவில் கர்ப்பகிரகத்தில் மூலவரை வைப்பதற்கு முன்னாடியே அங்க மந்திரங்கள் எல்லாம் சொல்லி தகடு எந்திரங்கள் எல்லாம் பதிச்சு அதுக்கு மேலதான் சாமி சிலையை வைப்பாங்க. அந்த இடத்துல இது மூலமா ரகசிய ஆற்றல் உருவாகும். புரோட்டான்ஸ் பாசிட்டிவ் வைப்ரேஷன் தரும் பேராற்றல் வெளிவரும். சாமி சிலை சார்ஜ் பேட்டரி மாதிரி தான். அந்த ஆற்றலை பாசிட்டிவ் எனர்ஜியாக வெளியிடும். இதனால தான் நிறைய கோவில்ல சட்டை கூட போடாம ஆண்கள் வந்து உள்ள போவாங்க. பெண்கள் வந்து நிறைய தங்க ஆபரணங்களை அணிஞ்சிட்டு கோவிலுக்குள்ள போவாங்க. அந்த ஆற்றல் நமக்கு மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் தரும். துளசி தீர்த்தம், நெய்வேத்தியம், கோவில் பிரசாதம் எல்லாமே வந்து ஒரு ஆரோக்கிய மருந்து. உங்களுக்கு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். கோவில்ல வந்து அபிஷேகம் பண்ணும்போது ஸ்வர்ண அபிஷேகம் செய்வாங்க. தங்க நகைகள் எல்லாம் கேட்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா, நம்ம தங்க நகைகள் எல்லாமே கொடுக்கும்போது அதை வந்து ஒரு தண்ணியில அலசிட்டு அதை கொண்டு போய் சுவாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது அங்க இருக்க பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆற்றல் தங்கத்துக்கு வந்து ஈர்க்கக்கூடிய பவர் இருக்கு. அந்த ஆற்றல் அந்த தங்கத்துக்கும் வரும். அதை பிறகு நம்ம அணிஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்காக தான் ஸ்வர்ண அபிஷேகம் பண்ணி நம்ம தங்க நகையை நமக்கே கொடுக்குறாங்க.
நம் ஐம்புலன்களும் ஆக்டிவேட் ஆகிற இடம் கோவில். சாமி தீபார்த்தனை காண்பிக்கும் போது பார்க்கிறோம், மணி அடிக்கும் போது கேட்கிறோம், மந்திரங்களை உச்சரிக்கிறோம், அங்கிருக்கும் வாசனையை நுகர்கிறோம், தொட்டு கும்பிடுவோம். நம்ம ஐம்புலன்களும் முழித்து கொள்ளும் இடம் கோவில். கோவில் அரச மரத்திலையும் வேப்ப மரத்திலையும் தொட்டில் கட்டுவாங்க. ஏன் அப்படின்னா அரச மரத்துலையும் வேப்ப மரத்துலையும் தான் எப்பயுமே ஆக்சிஜன் லெவல் அதிகமாக வெளியிடும். ஆக்சிஜன் செல்களை புதுப்பித்து நோயை தீர்த்து கர்ப்பம் தரிக்கும் என்பது மறைமுக மருத்துவம். கையெடுத்து கும்பிடும்போது பத்து விரல்களும் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. அதாவது ராஜ உறுப்புகளின் இரத்த ஓட்டம் சீராகும். கை தட்டுவது கூட ஒரு மறைமுக மருத்துவம் தான். கோவில் எப்படி ஆகம முறைப்படி கட்டணும்னு விதிமுறைகள் இருக்கு. அதுக்கு தனி நூல்கள் கூட இருக்கு. ஒரு ஆலயம் மனிதன் மேற்கே தலை வைத்து கிழக்கே கால் நீட்டி மல்லாந்து படுத்திருப்பது போல் கட்டப்படுகிறது. ஆலயத்தின் கர்ப்ப கிரகம் முகமாகவும் அர்த்த மண்டபம் கழுத்தாகவும் இரு தோள்கள் துவாரபாலர்கள் நிற்கும் இடமாகவும் கொடிமரம் வரையுள்ள பாகம் உடம்பாகவும் கொடிமரம் முதுகுத்தண்டாகவும் பாதங்கள் வாயிற் கோபுரமாகவும் இருக்கின்றன. விண்ணிலிருந்து வரும் மின்னோட்டம் பெற்ற பிரபஞ்ச கதிர்களை கருவறை விமானம் மீதுள்ள கலசங்கள் ஈர்த்து கருவறையில் இருக்கும் மூலவர் மீது பாய்ச்சும். இந்த சக்தியானது கருவறைக்கு இருபுறம் இருந்து கடவுளை வணங்கும் பக்தர்கள் மீது பாயும். இந்த பிரபஞ்ச சக்தியை உள்ளவாறு ஏற்றுக்கொள்ளும் தன்மை சாதாரண மானிடர்களுக்கு இல்லை. இந்த கொடிமரமானது இந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து பக்தர்களின் உடல் ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கு இந்த சக்தியை மாற்றி இருபுறமும் பாய்ச்சும். அது சரி, கோவில ஏன் வந்து சுவற்றில சிவப்பு மற்றும் வெள்ளை நிற கோடுகள் இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மனிதன் உடம்பிலும் இரத்தத்தில் வெள்ளை அணுக்கள், சிவப்பு இரத்த அணுக்கள் இருக்கும். சிவப்பு அணுக்கள் ஆக்சிஜனை நம் உடலில் உள்ள எல்லா பாகங்களுக்கும் கொண்டு செல்கின்றன. வெள்ளை அணுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அளிக்கின்றன. இந்த இரண்டு அணுக்களும் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மிகவும் முக்கியமானது. இதை குறிக்கத்தான் வெள்ளை மற்றும் சிகப்பு நிறங்கள் கோவில் சுவர்களில் பூசப்பட்டிருக்கின்றன. ஆண்களின் விந்து வெள்ளை நிறமுடையது, பெண்களின் கருப்பை சிகப்பு நிறத்தில் இருக்கும். இவை இரண்டும் சேர்ந்து தான் இங்கே ஒரு உயிர் உண்டாகிறது. இதனையும் கோவில் சுவர் குறிப்பால் உணர்த்துகிறது. கோயில்களில் குங்குமம் விபூதியும் ஏன் தருகின்றனர்? இதற்கும் மேற்கண்ட கேள்விக்கும் விடை ஒன்றுதான். ஆணும் பெண்ணும் இந்த உலகத்தில் இல்லை என்றால் சிருஷ்டி ஏது? சிருஷ்டிகர்தான் ஏது? அதற்கு அடையாளமாக விளங்குவதுதான் குங்குமமும் விபூதியும். கோயில் சுவர்களில் காணப்படும் வெள்ளையும் காவியும். வெள்ளை ஆண் சுக்லத்தை, அதாவது விந்தணுக்களை குறிக்கிறது. சிவப்பு அல்லது காவி பெண் சுக்லத்தை குறிக்கிறது. இரண்டும் சங்கமிக்கும் போது கருப்பையில் குழந்தை உண்டாகிறது. மேலும் சில வெண்மை தூய்மையின் அடையாளம்.
காவி தியாகத்தின் அடையாளம். கல்வி கற்பவன் தூய உள்ளத்தோடு ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சரஸ்வதி வெண் தாமரையிலும், மனிதன் செம்மையான வழியில் பொருள் தேட வேண்டும் என்பதற்காக திருமகள் செந்தாமரையிலும் இருவாசம் செய்வதாய் புராணங்கள் சொல்கின்றது. பக்திக்கு தூய்மையும் நேர்மையும் அவசியம் என்பதே இப்படி காவி வெள்ளை வர்ணம் அடிப்பதின் நோக்கம். இப்பண்புகளை நம்மிடம் வளர செய்யும் இடமே கோவில்கள் என்பதை உணர்த்தவே இவ்வாறு வரையப்பட்டுள்ளது. மனதில் உடலில் உயிர் உண்டாவதைப் போல இறைவனின் ஆன்மா மூலஸ்தானத்தில் இருக்கும். அதனால்தான் அதை கருவறை என்று கூறுகிறார்கள். சுவர்களில் உள்ள வர்ணங்கள் இவற்றை சான்றாக வைத்து நமக்கு வாழ்வியலையும் கூடவே சேர்த்து உணர்த்துகின்றன. இது மட்டுமல்ல, கோவில் வாசற்படியை தொட்டு கும்பிடுவதற்கு பின்னாலும் ஒரு அறிவியல் உண்மைகள் இருக்கின்றன. கோவில் வாசற்படியை குனிந்து தொடும் பொழுது நமக்குள் ஒரு பணிவை ஏற்படுத்திக் கொள்கிறோம். இப்படி குனியும் பொழுது உடம்பில் உள்ள சூரிய நாடி இயக்கப்படுகின்றது. படிக்கட்டை தொட்ட பிறகு நம் நெற்றியில் விரல்களை வைத்து அழுத்த வேண்டும். அப்போது நம்மிடம் மறைந்துள்ள தீய சக்திகள் விலகி தெய்வ சன்னதியில் இருந்து சில அதிர்வலைகளை நம்மிடம் உண்டாகும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், படியை தொட்டு கண்ணில் ஒத்திப்போம். அது வந்து ஏதோ தவறா ஒருத்தர் செஞ்சதை பார்த்துட்டு அந்த மாதிரி நம்ம செய்கிறோம். ஆனா ஆக்சுவலா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவில் வாசற்படியை குனிஞ்சு தொடும் பொழுது நமக்குள்ள ஒரு பணிவு ஏற்பட்டு அப்படி உடம்புல சூரிய நாடி இயக்கப்படும் போது அந்த படிக்கட்டை தொட்ட பிறகு நம்ம நெற்றியில விரல்களை வைத்து அழுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த எனர்ஜி வந்து நம்ம புருவ மத்தியில வைக்கும் போது அந்த எனர்ஜி நம்ம உடலுக்குள்ளேயும் போகுது. அப்ப நம்ம உடலுக்குள்ள போகும்போது நமக்கு உடலுக்குள்ள இருக்க தீய ஆற்றல் வந்து வெளியேறுது அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்ம தவறா கொஞ்சம் மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருக்கோம். இனிமே அதை கரெக்டா செஞ்சுப்போம். நம் சித்தர்களும் முன்னோர்களும் சொல்லி சென்ற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு விஞ்ஞான அறிவும் ஒரு தத்துவ ஞானமும் அடங்கியிருக்கும். நன்றி. அன்பே சிவம். ஓம் நம சிவாய. உலகின் முதல்வன் எம் பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசியுடன் வாழ்க வளமுடன்.